நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் பதினைந்து. முகில் நிலாவை கட்டிலில் அமர வைத்தவன் கதிருக்கு அழைத்து அவர்கள் விருந்துக்கு வரவில்லை என்பதை கூறிவிட்டு நிலாவை கடைக்கு அழைக்க அவளோ தயங்கி எழுந்து நிற்க, இன்னும் என்ன நிலா என்கிட்ட தயக்கம்? நான் உன் புருஷன், உனக்கு என் மேல எல்லா உரிமையும் உண்டு, எதுக்கு இந்த சங்கடம்? என் தரம் தெரியாம, நான் யாருன்னு தெரியாம பணக்காரியா வளர்ந்து போர் அடிச்சா ஷாப்பிங் போய் ட்ரெஸ் எடுத்து செலவு செய்து, என் அப்பா தொழிலா இருந்தாலும் வேலை பார்த்து சம்பாதிச்சு இஷ்டம் போல வாழ்ந்த எனக்கு இப்போ சட்டுன்னு குறுகி போன உணர்வு. எனக்கான எதையும் என்னால் வாங்க முடியாத நிலை சங்கடம் இல்லையா முகில்? கருணை இல்லத்துல ரெண்டு யூனிஃபார்ம் புடவை கொடுத்தாங்க. அதான் அங்க இருந்த நாட்கள் முழுக்க. கல்யாணம் பண்ணா நல்ல புடவை வேணும்னு வள்ளி அம்மா கொடுத்த சம்பள பணத்துல புடவை எடுத்தேன். மூணு புடவை தான் வந்தது. வீட்டை விட்டு வரும்போது ரெண்டு சுடிதாரும் அவசரத்துக்கு ரெண்டு நாப்கினும் தான் எடுத்துட்டு வந்தேன். மானத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இருந்ததால தான் இதை எடுத்துட்டு வந்தேன். எனக்கு அங்கே எதையுமே எடுக்க உரிமை இல்லையே. உங்ககிட்ட எனக்கான உரிமை இருந்தாலும் என் தேவைகளுக்கு உங்களை சார்ந்து இருக்கிறது சங்கடம் தானே. பைத்தியக்காரி, நான் உன் முகில், நீ என் நிலா. நீ நானும் வேற வேறையா? நேத்து எந்த உரிமையில உன்னை என்கிட்ட கொடுத்த? எந்த உரிமையில நான் என்ன உனக்கு கொடுத்தேன்? என்னோட எல்லா வகையான தேவைகளுக்கும் நான் உன்னதானே நிலா தேட முடியும். நீயும் நானும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து வாழாம வேற எப்படி வாழறது நிலா? என்ன சார்ந்து வாழ சங்கடம்னு சொன்னா என்னோட வாழறதும் உனக்கு சங்கடம் தானே? முகில் அவளுக்கு புரிய வைக்கும் நோக்கத்தில் கேட்க நிலா மீண்டும் அழத் தொடங்க, அடியை அழுதுட்டே இருப்பியா? உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, புரியுதா? சங்கடம், உரிமை, குறுகுன உணர்வுன்னு எதுவும் பேசாத. இதான் கடைசி, என் மேல சத்தியம். இனி உன் பழைய வாழ்க்கை பத்தி நீ பேசவே கூடாது. பழைய நிலா எப்படி இருந்தாலும் சரி, அவளை விட்டுட்டு இனி நீ இந்த முகில் பொண்டாட்டியா மட்டும் வாழ்ந்தா போதும். முகில் அவளின் கையை அவனின் தலையில் வைத்து சத்தியம் செய்திருந்தான். அவளை சமாதானம் செய்து வெளியே அழைத்து வந்தவன் எதிர் திசையில் நின்றிருந்த வில்லியமிடம் எதுவும் பேசாது நிலாவை அழைத்து கொண்டு செல்ல, ஒருத்தன் கல்யாணம் பண்ணதும் பண்ணா நண்பன் என்னையே மறந்துட்டான் வில்லியம் கூற முகில் திரும்பி முறைத்து விட்டு செல்ல வில்லியம் சிரித்து கொண்டான். நிலா அமைதியாய் புடவைகளை பார்த்திருக்க முகில்தான் பார்த்து பார்த்து எடுத்துக்கொண்டான். அவளே சொல்லாது இருந்தாலும் உள்ளாடை முதற்கொண்டு எடுத்து கொடுத்தான். அவளுக்கு என்று சகலமும் வாங்கி வந்தான். நாப்கின் கூட கேட்டு வாங்கி வந்தவனை நிலா நெகிழ்வான உணர்வில் பார்க்க அவளின் கைப்பிடித்து சமாதானம் செய்திருந்தான். இரு கைகளிலும் சுமக்க முடியாத அளவுக்கு பைகளோடு இல்லம் வந்தவனை கதிரும் கவினும் கதிரின் தாயும் தான் வரவேற்றிருந்தனர்.
சாரிம்மா, என்னால் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவு. முகில் மன்னிப்பை வேண்ட, கதவை தர முகிலு. டேய் நிக்காம போய் வேலையை பாருங்க. கதிரின் தாய் விரட்ட வில்லியம் வீட்டினுள்ளே சென்றிருந்தனர். முகில் கதவை திறக்க நிலா அவர்களை உள்ளே அழைத்திருந்தாள். முகில் அவர்களின் படுக்கை அறைக்கு சென்று பைகளை வைத்துவிட்டு வர நிலா அறைக்குள் சென்றிருந்தாள். முகில் ஹால் வந்து நிற்க இலை, இனிப்புகள், உணவு பாத்திரங்கள் என்று வர முகில் கதிரின் அம்மாவை பார்க்க, எங்க வீட்டுக்கு நீ தான் வரணும்னு எந்த அவசியமும் இல்லையே முகிலு, அதான் சமைச்சு கொண்டு வந்தேன். நாங்க உன் உறவு இல்லைதான், ஆனா என்னால உன்னை யாரோ போல பார்க்க முடியல. என் பையனுக்கு செய்யறதா நினைச்சுதான் செய்யறேன், அதை மறுக்காதப்பா. வரக்கூடாதுன்னு எதுவும் இல்லைம்மா, நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். ஒரு வாரம்தான் எனக்கு லீவ். நிலாவுக்கு தேவையானது வாங்கி சமையல் சொல்லி கொடுத்து தெரியாத இந்த ஊரை அவளுக்கு கொஞ்சம் பழக்கம் செய்யணும்னு நினைச்சேன். அதை தவிர வேற எதுவும் காரணம் இல்லைம்மா. நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே வரோம். கண்டிப்பாக வரணும். இல்லை நிலாவை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அங்கே உன்னை வர வைப்பேன். கதிரின் தாய் கூற முகில் சிரித்து கொண்டான். வில்லியம் கலை இருவரும் உணவு பாத்திரங்களுடன் வந்து அமர, நிலா எங்க? தங்கச்சியை கூப்பிட்டு வந்து உட்காரு வில்லியம் சொல்ல முகில் அறைக்குள் சென்றான். நிலா கழிவறையில் இருந்து முகம் கழுவி வர, வாங்கின நைட்டிலிருந்து ஒன்று எடுத்து போடு. சரி, வெளியே போங்க. நான் என் நிலாவை பார்க்க கூடாதா? நல்லா இருக்கு. ஹாலில் இத்தனை பேரை உட்கார வச்சுக்கிட்டு நிலா பாருங்க. அப்போ ஆள் இல்லைன்னா என் நிலாவை நான் பார்க்கலாமா? நான் இப்படியே வெளியே போகிறேன், நீங்களே தனியாக நிலா பாருங்க. நிலா சொல்லிவிட்டு நகர, நான் முகம் கழுவ போகிறேன், நீ ட்ரெஸ் மாற்றிட்டு போய் உட்காரு, நான் வந்துடுறேன் முகில் சொல்ல நிலா சரியென அவன் சொன்னது போல உடைமாற்றி விட்டு ஹால் செல்ல கதிரின் அம்மா அமர சொல்ல நிலா அமரவும் அவள் அருகில் வந்து கவின் அமர்ந்தான். ஹாய் அண்ணி, எப்படி போகுது உங்க கல்யாண லைஃப்? சண்டை எல்லாம் போட்டாச்சா இல்லையா? கவின் கேட்க கதிர் அவன் தலையில் கொட்டு வைத்தான். சாரி அண்ணி, அவன் எப்பவும் அப்படிதான், காமெடியா பேசுறேன்னு லூசு மாதிரி பேசி வைப்பான் கதிர் சொல்ல, நீ உட்காரு கதிர், என் கல்யாண லைஃப் அருமையா போகுது. கற்றுக் கொடுக்குற வாத்தியார் கடுக்கடுன்னு இருந்தா தான் பயந்தாவது படிப்போம். அதான் அவரும் உங்ககிட்ட அப்படி இருக்கார். மற்றபடி முகி ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட் நிலா சொல்ல வில்லியம் முகத்தில் புன்னகை, கலை முகத்தில் நிறைவு. அப்படி சொல்லு நிலா, முகில் இல்லைனா இன்னும் எதுவும் தெரியாம தான் இருந்திருப்பாங்க கதிரின் தாய் சொல்ல நிலா புன்னகைக்க முகில் அங்கே வந்து அமர்ந்தான். கதிரின் அம்மா பரிமாற கதிரும் பரிமாற உதவி செய்தான்.
கதிர் உட்காரு, கவின் நீயும் வா. அம்மா நீங்களும் உட்காருங்க. எங்களுக்காக இத்தனை சமைச்சு எடுத்துட்டு வந்ததே போதும், நமக்கு நாமே போட்டுப்போம். உங்களோட பேசிக்கிட்டே சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நிலா கூற, இல்லம்மா எனக்கு உங்களுக்கு பரிமாறி கொடுத்தாதான் நிம்மதி. நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் பரிமாறி கொடுக்குறேன். கதிரின் அம்மா கூற அமைதியாக அனைவரும் உண்ணத் தொடங்கியிருந்தனர். இவர்கள் அனைவரும் எழுந்த பின் நிலா அவருக்கு பரிமாற கதிரின் அம்மாவுக்கு மனநிறைவு. கலை அனைத்தையும் ஒதுங்க வைத்து பாத்திரம் கழுவி கொடுத்தாள். கவின் கதிர் இருவரும் வில்லியமை பேச்சுக்கு பிடித்து கொள்ள முகில் அமைதியாக நிலாவை பார்த்து அமர்ந்திருந்தான். அவன் மனதில் புதிதாய் ஒரு கேள்வி முளைத்திருந்தது. அது அவளின் பெற்றோர் யாரென அறிந்து கொள்ள வேண்டும் என்பது. என்ன மாதிரியான மனிதர்கள் இவர்கள்? அப்பாவின் சொல்லுக்காக வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனமும் குணமும் உள்ள பெண்ணை எப்படி வெறுத்து ஒதுக்கினார்? வளர்த்த பெண் என்றாலும் அவளும் ஒரு மகள்தானே. எப்படி பணத்துக்காக ஒரு பெண்ணை நடுத்தெருவில் நிறுத்தினார் இவளின் தாய்? தம்பியோ தங்கையோ யாரேனும் ஒருவர் இவளுடன் ஒன்றாக வளர்ந்திருப்பார்கள் தானே. சகோதரி இவளை அந்நியமாய் நினைக்க காரணம்தான் என்ன? இவளுக்கு சொந்தம் பந்தம் என அறிமுகம் செய்த யாருக்குமே நிலாவின் பிரிவு வலிக்கவில்லையா? இவளின் நட்புகள் எங்கே? ஒரு தோழன் அல்லது தோழி கூடவா இல்லை இவளின் நலனில் அக்கறை கொள்ள? முகில் சிந்தனையில் ஆழ்ந்திருக்க நிலா அழைத்தாள். என்ன மூனு, என்ன விஷயமா? நீங்க போய் கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிட்டு வரீங்களா? என்ன ஸ்வீட்? எவ்வளோ வாங்கணும்? உனக்கு எது மூணு பிடிக்கும்? எனக்கு எதுவும் வேண்டாம் முகி, அவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க. ரெண்டு அரை கிலோ வாங்குங்க. கவின் கதிர் ரெண்டு பேர் வீட்டுக்கும் கொடுக்கணும். உனக்கு எந்த ஸ்வீட் பிடிக்கும்னு சொல்லு நிலா. ஜிலேபி. நிலா சொல்ல வாங்கிட்டு வரேன். முகில் சொல்லிவிட்டு கிளம்ப நிலா மற்ற வேலைகளை பார்க்க சென்றிருந்தாள். கவின் கதிர் இருவரும் முகில் பற்றிய விஷயங்களை அவளிடம் சொல்லிக் கொண்டிருந்தனர். நிலா இருவரிடமும் முகில் அப்படி இல்லை என விளக்கம் கொடுத்து கொண்டு இருந்தாள். அவனை ஒரு இடத்திலும் விட்டு கொடுக்காத நிலாவை கலை மனநிறைவுடன் பார்த்திருந்தாள். முகில் வந்து இனிப்புகளை கொடுக்க நிலா அவர்களின் கையில் இனிப்பை கொடுத்துவிட்டு கதிரின் அம்மாவிடம் முகிலுடன் ஆசி பெற அவரும் புன்னகை முகத்துடன் ஆசி வழங்கியிருந்தார். முகிலு, உன் பொண்டாட்டி தங்கமான பொண்ணு, எனக்கு நிலாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. கதிர் உன் தம்பி மாதிரி நிலா, உனக்கு அம்மாவா நான் இருக்கேன். எந்த உதவியா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம கேட்கணும், சரியா? சரிங்கம்மா. நிலா சொல்ல அவளின் கன்னம் வழித்து திருஷ்டி எடுத்திருந்தார். கதிர், கதிரின் அம்மா, கவின் என மூவரும் கிளம்ப, விபி, நாளைக்கு சூப்பர்வைசர் சார் வர சொல்லியிருக்கார், மறக்காம காலையில ஏழு மணிக்கு கிளம்பிடு முகில் கூற வில்லியம் சரியென கூறி அவன் இல்லம் சென்றிருந்தான். நிலா படுக்கை அறைக்குள் சென்றிருக்க கையில் ஜிலேபியுடன் அறைக்குள் வந்தவன் நிலாவை மடியில் அமர வைத்து குட்டி ஜிலேபியை எடுத்து அவள் வாயில் வைத்தவன் இன்னொரு பக்கத்தை அவள் வாயிலிருந்து எடுத்துக்கொண்டான். நிலா அவன் மடியை விட்டு எழ முயற்சிக்க, நிலா பார்க்கணும் அவன் நிலாவின் காதில் கூற, மட்ட மதியத்துல எப்படி நிலா பார்க்கிறது? நிலா கேட்டுவிட்டு புன்னகைக்க, அதான் என் மடியில என்னோட கையணைப்புல இருக்கே என் நிலா முகில் குறும்பாக கூற, நிலாக்கு தூக்கம் வருதான், ராத்திரி பார்ப்போம் என்று நிலா சொல்ல முகில் அவளை குறும்பு சிரிப்புடன் அள்ளி அணைத்திருந்தான். அத்தியாயம் பதினைந்து நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.